அதிமுக முன்னாள் அமைச்சர் சண்முகநாதனின் மகனும் தூத்துக்குடி மாநகராட்சி கவுன்சிலருமான ராஜா கைது செய்யப்பட்டுள்ளார். சகோதரியிடம் பதினேழு கோடியிலான சொத்துக்களை மோசடி செய்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் சண்முகநாதனின் மகனும் தூத்துக்குடி மாநகராட்சி கவுன்சிலருமான ராஜா மீது புகார் எழுந்தது. தனது பதினேழு கோடியிலான இரண்டு ஏக்கர் நிலம், முன்னூறு சவரன் நகையை அடமானம் வைத்து மோசடி செய்ததாக ராஜா மீது அவரது சகோதரி பொன்னரசி புகார் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட போலீசார் மலேசியாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற ராஜாவை கைது செய்து விமான நிலையத்தில் கைது செய்து சுற்றி வளைத்தார்கள். ராஜா மீது தூத்துக்குடி மாவட்டத்தில் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக போலீசார் கூறியிருக்கிறார்கள். தலைமறைவாக உள்ள ராஜாவின் மனைவி அனுஷாவை போலீசார் தேடி வருவதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.